ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி இருபத்தி இரண்டாவது திருப்புகழ் திருவடியை பெற வேண்டி பாடியது. நிறைமதி முகம் எனும் ஒளியாலே, நெறி விழி கணையெனும் நிகராலே, உறவுகொள் மடவர்கள் உறவாமோ உன் திருவடி நீ அருள் வாயே. மறை பயில் ஹரி திரு மருகோனே, மறுவளரசுரர்கள் குலகாலா. புறமகள் தன்னை மனம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே, உன் திருவடியை நீ அருள்வாயே. மறுவளரசுரர்கள் குல காலா. புறமகள் தன்னை மனம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வேதங்களால் துதி செய்ய பெற்ற திருமாலின் திருமருகரே, பகைவரான அசுரகுலத்தை முடிவு செய்தவரே, வள்ளியம்மையாரை திருமணம் செய்தவரே, சுவாமி மலையில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, பூர்ண சந்திரனை போன்ற முகத்தின் ஒளியாலும் கண்ணம்பு செய்யும் போரினாலும் பொதுமகளிர் உறவு ஆகுமோ? ஆகாது. தேவரீருடைய திருவடி கமலத்தை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சுவாமிமலை கடவுளே, மாதர் உறவு அற மலரடியை தந்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.